வணக்கம். தமிழக அரசியல் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. கட்சிகள் கூட்டணி எல்லாமே ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லும். சில கட்சிகள் மட்டும் எந்த பக்கம் அப்படின்றது தெரியாம இருக்குது. ஒரு ரெண்டு வலுவான அணி, அதிமுக அணி, திமுக அணி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வலுவான அணிகள் இருக்குது. போட்டி இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த நேரத்துல கருத்து கணிப்பு முடிவுகளும் தொடர்ந்து நிறுவனங்கள் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. கட்சிகள் அவர்களினுடைய சொந்த நிறுவனங்கள் சார்பாகவும் கருத்து கணிப்புகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய சிக்கல்ல திமுக சிக்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. திமுக அரசினுடைய திட்டங்கள் என்ன மாதிரியான எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கை தயார் பண்ணணும் அப்படின்றது வரைக்கும் மக்கள் கிட்ட போய் நீங்க கருத்து கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் வழியாகவும் நேரடி ஆட்களை இறக்கியுமே வந்துட்டு அவர்கள் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. உளவுத்துறை வழியா நமக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்குது, நமக்கு எத்தனை தொகுதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எங்கெங்கெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அதிகாரிகளை வைத்து உளவுத்துறை வழியா ஒரு ரிப்போர்ட் எடுக்கக்கூடிய வேலையில அதிகாரிகளை வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதிகாரிகள் எடுத்த ரிப்போர்ட்டை திமுக தலைமை கிட்ட கொடுக்கறதுக்கு தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 75க்கும் மேற்பட்ட இடங்கள்ல திமுக ரொம்ப வீக்கா இருக்குது அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் கிடைத்திருக்குது. ஸோ அதனாலதான் அதிகாரிகள் அந்த ரிப்போர்ட்டை திமுக தலைமை கிட்ட கொடுக்காம இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல முதல்வர் ஸ்டாலின் அவருடைய குடும்பம் சார்பாக ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் இருக்குது. ஸோ அவருடைய மருமகன் சார்பான ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம், அந்த நிறுவனமும் கூட வந்துட்டு தமிழகம் முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் இவர்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க. ஸோ அவர்கள்கிட்ட பணங்களையும் பரிசுகளையும் வாங்கிட்டு அவர்களுக்கு பாதகமான, அவர்களுக்கு எதிரான ரிப்போர்ட் வந்தா கூட இல்லைங்க இங்கெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை தலைமைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை தலைமை கண்டுபிடிச்சு அந்த கருத்து கணிப்பு நிறுவனத்துல இருந்து பலரை வேலையை விட்டு நீக்கியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் பார்க்க முடியுது. ஸோ இப்படியா வந்துட்டு சொந்த நிறுவனம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் ஃபேக்கா இருக்குது. That is, நம்ம வீக்கா இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நம்ம ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை பணத்தையும் பொருளையும் வாங்கிக்கிட்டு ஊழியர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல உளவுத்துறை கிட்ட இருந்து கேட்ட ரிப்போர்ட் இன்னும் வரல அப்படின்றதுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களினுடைய மனநிலைமை என்ன இருக்குது, கள நிலவரம் என்னவா இருக்குது அப்படின்றத ஒரு கிளியரான ஒரு உண்மையான ரிப்போர்ட் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்ற ஒரு குழப்பத்திலையும் ஒரு டென்ஷன்லையும் இருக்கிறாங்க திமுகவினுடைய தலைமை அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. சில பேர் வந்து கேட்பாங்க, உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்லாம் நமக்கு எப்படி பாஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஊடகங்கள்ல செய்தியா வந்தது. ஸோ போற போக்குல வந்துட்டு நம்ம அடிச்சு விடுறது கிடையாது. ஸோ ஊடகங்கள்ல செய்தியா வந்ததுதான். ஊடகங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம வந்துட்டு சும்மா ஒரு வெப்சைட்லயோ ஒரு பேஜ்லயோ இருக்கக்கூடிய நியூஸ் எடுத்து போடுறது கிடையாது. அதிகாரப்பூர்வமான ஊடகங்கள். ஸோ அந்த ஊடகங்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு செய்திக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் அவர்கள் பொறுப்பு. ஸோ அதனால அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணாத, உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை வெளியிட மாட்டாங்க. ஸோ அப்படி வெளியிட்டிருக்கக்கூடிய ஊடகங்கள்ல வந்திருக்கக்கூடிய செய்திகளை தான் நானும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இப்படியா உளவுத்துறை எடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல 75க்கும் மேற்பட்ட இடங்கள்ல திமுக ரொம்ப வீக்கா இருக்குது.
அவர்களினுடைய சொந்த நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல வீக்கா இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து ரிப்போர்ட்டை மாத்தி கொடுத்ததுனால கள நிலவரம் சரியா தெரியாம திமுக திண்டாடுறாங்க, ஒரு கலக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.